அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராதாகிருஷ்ணன், சமூக ஆர்வலர். ஒரு தித்திப்பான செய்தி. வர்ற ஞாயிற்றுக்கிழமை ராமகிருஷ்ணா மேல்நிலைப் பள்ளியில் திருப்பத்தூர் மாவட்ட இயற்கை விவசாயிகள் உழவர்கள் கூட்டமைப்பு ஒரு மாபெரும் திருவிழாவை நடத்துகிறாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா, பாரம்பரிய விதைகள் மற்றும் உணவு திருவிழா. இந்த விதைகள் அப்படின்றதுல நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, நெல் வகைகள் ஒரு 250லேருந்து ஒரு 300 வகையான நெல் வகைகள், காய்கறிகள், கீரைகள் அப்படின்னு சொல்லி இந்த இயற்கையில் விளைந்த பொருட்களை வந்து சந்தைப்படுத்துகிறாங்க, விற்பனை செய்கிறாங்க. அதே மாதிரி உணவு திருவிழா நம்ம வழக்கமாக எழுந்தோம் அப்படின்னு சொன்னாங்களா, காலையில் தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, இது மதியம் சோறு, வழக்கமான இதுதானே வச்சுக்கலாம். இப்படியே நம்ம வந்து வாழ்ந்து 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 நஞ்சோடு சேர்ந்து நம்ம இப்படி வந்து சாப்பிட்ருக்கோம். ஆனால் வர்ற ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற அந்த திருவிழாவில் என்ன அப்படின்னு சொன்னாங்களா, பல்வேறு வகையான 100க்கும் மேற்பட்ட சிறுதானிய பொருட்கள் வந்து உணவு திருவிழாவில் வந்து நடத்த போகிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். எனக்கு ஒரு சின்ன பாடல் நினைவு வருது. மருதகாசி எழுதிய பாடல் அது. காடு விளைஞ்ச மச்சான் நமக்கு கையுங்காலம் தானே மிச்சம் அப்படின்னு சொல்லி அந்த பாடல் வரிகள் சொல்லும். விவசாயிகள் பற்றியான குறைகளை நம்ம சொல்லணும்னா சொல்லிட்டே இருக்கலாம். இன்னைக்கு நாள் முழுவதும் உழைக்கின்ற விவசாயியோட நிலைமை என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னால், எலும்பும் தோலுமா தான் இருக்குது. அப்போ அந்த விவசாயிகளுக்காக நம்ம ஒரு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்றதும், எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்கிறோம் அப்படின்ற அந்த தன்னம்பிக்கை கொடுக்குற நிகழ்வாக தான் இந்த நிகழ்வு இருக்குது. அதாவது வந்து என்ன அப்படின்னா, இது ஒரு திருவிழா, விவசாயிகளுக்கான திருவிழா. உங்களை நம்பி தான் அந்த திருவிழாவை வந்து முன்னெடுக்கிறாங்க. இந்த திருவிழாவில் வந்து என்ன அப்படின்னா, பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், சூழலியல் ஆர்வலர்கள், கல்லூரி மாணவர்கள் குடும்பம் குடும்பமாக கலந்துக்கணும். காலை 9 மணிலேருந்து இரவு 9 மணிக்கு வரைக்குமான பல்வேறு நிகழ்வுகள், பல்வேறு ஆளுமைகள் வந்து இதில் வந்து கலந்துக்கிறாங்க. நம்முடைய சித்த மருத்துவர், உலகறிய செய்த சித்த மருத்துவர் விக்ரம் குமார் மற்றும் சிவராமன், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். சிவராமனோட அவர் தான் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிறாங்க. தொல்லியல் சார்ந்த இதில் வந்து ஐயா பிரபு அவர்கள் கலந்துக்கிறாங்க. உழவர் சார்ந்த இதில் வந்து வேளாண் அறிஞர் பெருமக்கள் கலந்துக்கிறாங்க. இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகள், பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடக்க போகிற இந்த நிகழ்விற்கு அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். அதே சமயத்தில் உங்களுடைய பங்களிப்பு இதில் நீங்கள் வந்து செலுத்தணும் அப்படின்னு விரும்பினோம்னா எங்களுடைய வங்கி கணக்கு என்ன வந்து கொடுக்குறோம், QR கோடை வந்து இதில் இணைக்கிறோம். அதன் மூலமாக உங்களுடைய பங்களிப்பையும் நீங்கள் நிச்சயமாக வழங்கலாம். ஊர்கூடி தேர் இழுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிகழ்வை, நம்முடைய நிகழ்வை, பாரம்பரியமான இந்த விவசாய திருவிழாவை உங்கள் ஆதரவோடு மாபெரும் வெற்றி அடை செய்ய உங்கள் அனைவரையும் மீண்டும் அன்போடு வருக வருக என வரவேற்று உங்களிடமிருந்து விடைபெறுவது சமூக ஆர்வலர் பொம்மிங்குப்பம் ராதாகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.